குலசாமிகிட்ட எப்போதும் மன்னிப்பு கேட்கணும்? நாம் ஏங்க நம்ம சாமிகிட்ட மன்னிப்பு கேட்கணும்? ஒன்று, மன்னிப்புங்கிறது நாம் ஏதோ தவறு செஞ்சிட்டோம் அதனால் போய் தான் தவறு செஞ்சால் தான் மன்னிப்பு கேட்கணும்னு இல்லை. அதில் நிறைய இருக்குது. நாம் ஏதாவது ஒரு தவறு செய்கிறது, அதே சமயம் அறியாமல் புரியாமல் ஏதாவது ஒரு தவறான விஷயங்களுக்கு உடன் போகிறது, அதே சமயம் தெரிஞ்சே ஒரு தவறை செஞ்சு மனம் வருந்துறது, அதே சமயம் தெய்வத்துக்கு தேவையானதை செய்ய முடியாமல் ஒரு அந்த ஒரு இயலாமைய நிலைமையில இருக்கிறது. அதாவதுங்க, இன்னைக்கு இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேர் நம்ம அன்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு மனசுல ஒரு சில வலிகள் இருக்கும். என்னுடைய குலதெய்வத்தையும் எல்லாரும் எல்லாரும் போல நான் கோவிலை கட்டக்கூடாதா, எல்லாரும் போல என் சாமியை நான் வணங்கக்கூடாதா, எங்கள் குலசாமி எல்லையில் மட்டும் இப்படி நடக்குதே, நிறைய பிரச்சனைகள் வருதே, நிறைய சச்சரவுகள் வருதே, எங்கள் சாமியை நாங்கள் கும்பிட முடியலையே, கண்ணழகு பார்க்க முடியலையே, வர்ற சாமி யாருக்கிட்ட வருது, வந்த சாமியை மறுக்கிறாங்க, ஏற்றுக்க மாட்றாங்க, ஒரு ஒரு மாதிரி அவமானப்படுத்துறாங்க, இது போன்று எண்ணற்ற குறைபாடுகள் இருக்கும்ல. அது போன்று அந்த இருக்கிற அன்பர்களுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நமக்கு செய்கிற சாமி குலசாமி நம்மளை எப்படி காக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு நடக்கிற நல்ல விஷயங்களை வச்சு தான் அதை நாம் கண்டுக்க முடியும். இப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், வேதனையாக இருக்கேன், எனக்கு வந்து நிறைய நோய் நொடி வருது, நிறைய வந்து ச பண விரைய வருது, மன நிம்மதி இல்லை, இது போன்று நிறைய தொந்தரவுகள் எனக்கு இருந்துச்சுன்னா என் குலசாமியோட பார்வை எனக்கு இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நான் நல்லா இருக்கேன், ஏதோ தொழிலுக்கு போகிறேன், உழைச்சி வேலை பார்க்குறேன், பணம் வர்றதுக்கு நான் வறுமையில் இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டாலும் அந்த காசு எனக்கு ஒரு விரயமாக மாட்டுது, நல்லா இருக்குது, குடும்பத்தில் நல்லா இருக்கும், வசதி இல்லாட்டினாலும் மன நிம்மதியோடு இருக்கும். இப்படி இருந்தால், அதாவது இது போன்று நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா சாமி என்கிட்ட ஏதோ குலசாமியோட பார்வை இருக்குது, குலதெய்வத்தோட அருள் இருக்குது, அதனால நான் வந்து நல்லா மனதளவில் என்னை சந்தோஷமாக ஆரோக்கியமாக வச்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த சாமிக்கு, அப்படி இருக்கிற சாமிக்கு நாம் என்ன செய்கிறோம்னு இருக்குல்ல, அதை கடைசியில் வர்றேன். அதுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்கறது மூணு வகையில். முதல் இது என்ன அப்படின்னா, தவறான செயலை நான் செஞ்சிட்டேன், ஏதாவது ஒரு சில பாவ தோஷங்களுக்கு ஆளாயிட்டேன், ஒரு சில செய் வினைகள், இது போன்று ஒரு தீய வினைகளில் நான் உடன் போயிட்டேன். அப்போ அந்த அந்த பாவமானது, அந்த பாவம் நான் செஞ்ச பாவத்தினால நான் ஒரு சில பேர் வேதனையான கஷ்டமான ஒரு கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கர்மாக்கள் வந்து என்னைய சென்றடையும். அப்போ அது போன்ற நேரத்தில், ஐயா நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் வந்து எனக்கு தெரியாது, சொல் பேச்சு கேட்டு நான் இதை போய் செஞ்சுட்டேன், நீ என்னையா நான் என்னை இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிரு, நான் இனிமேல் செய்ய மாட்டேன், இனிமேல் இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு கேட்கறது ஒன்று.
இன்னொன்று, எனக்கு தெரியாமையே எனக்கு தெரியாமையே என்னை அறியாமையே வந்து எனக்குள்ள நான் போய் உடன் போயிட்டேன், நான் தெரிஞ்சிருந்தா இதுக்கு நான் போயிருக்க மாட்டேன், அதனால நீ என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு கேட்கறது ரெண்டு. மன்னிப்பு கேட்கறதுல கூட சாதாரணமாக போய் மன்னிப்பு கேட்டோம்னா மன்னிச்சிருமா சாமி? மன்னிக்காது. ஒரு சில நேரங்கள்ல அபராத காணிக்கை போடணும். அபராத காணிக்கை ஐம்பத்தொன்று, நூற்றி ஒன்று, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்றுன்னு குலசாமிக்கு அபராத காணிக்கையை வச்சு மண்டி ஓட்டு மன்னிப்பு கேட்கணும். அப்போ நாம் மனசுக்குள்ளே வச்ச கோரிக்கை போல நாம் நல்லபடியாக அடுத்து நாம் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா தெய்வம் மன்னிக்கும், குலதெய்வத்தோட பார்வை நமக்கு மறுபடியும் திரும்பும். அப்போ நமக்கு நலமான வளமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அது எந்த ஒரு ஐயப்பாடே இல்லை. சரிங்களா? இப்போ அது மூணாவது என்ன அப்படின்னா, குலசாமிக்கு என்னோட நான் என்னால் எதுவுமே செய்ய முடியலையே, என்னுடைய தெய்வம் இப்படி இருக்கு, என் முன்னோர்கள் வந்து என் தெய்வத்தை இப்படி வணங்கியிருக்காங்க, ஐம்பது அறுபது வருஷம், பத்து வருஷம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் நல்லா வணங்குனாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நாங்கள் அந்த தெய்வத்துக்கு நாங்கள் அதை நாங்கள் கொடுக்க முடியல. எங்கள் தெய்வம் விரும்பி ஏற்கிற வழிபாடு அது. ஒவ்வொரு சாமியும் விரும்பி ஏற்கிற, அதாவதுங்க திருவிழா நேரங்களில் தாங்க தெய்வங்கள் மகிழ்ச்சி அடையும், சந்தோஷம் அடைஞ்சிடும். ஏன் சந்தோஷம் அடையுதுன்னா, எனக்கு எல்லாம் கிடைக்க போதுன்னு இல்லை, என்னைய பார்க்க எனக்காக என் பிள்ளைய கஷ்டப்பட்டு செய்யறது, ஆடி ஓடி பாடி செய்யுதுகப்பா, எங்கெங்கோ இருந்து என்னைய பார்க்க வருதுகப்பா அப்படிங்கிற அந்த ஒரு மன மகிழ்வுல தெய்வம் சந்தோஷம் ஆயிடும். அப்ப தெய்வம் அந்த மகிழ்ச்சியோட அந்த தெய்வம் அந்த பார்வை நம்ம அந்த எல்லையில யாரெல்லாம் அந்த தெய்வத்துக்காக அந்த பாடுபட்டிருக்காங்களோ, தெய்வத்தோட நலன் கருதி கூட நின்றுருக்காங்களோ, எல்லாத்துக்கும் தெய்வம் அதனுடைய அந்த அருள் பார்வையை அள்ளி எறியும். அதனால நல்ல ஒரு நிலைமை அடைய முடியும். கெட்டது நம்மளை விட்டு விலகும். நல்ல கெட்ட நேரம் இருந்தாலும் விலகி நல்ல நேரங்களை நமக்கு அமைச்சு கொடுக்கும். அப்ப அந்த நேரங்கள்ல அது போன்ற அந்த நம்ம குலசாமிக்கு தேவையான வழிபாடை, அது குலசாமிக்கு தேவையானதுக்கான அது தே கிடைக்கணும், குலசாமிக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு நாம எடுக்கிற முயற்சி, அந்த முயற்சி அந்த இடத்துல முடியாம போனாலும் சாமிகிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏங்க இதுல எனக்கு எனக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை, நான் என் தெய்வத்துக்காக நான் முயற்சி பண்ணினேன், என்னுடைய முன்னோர்கள் வணங்கிய வழிபாட்டை என் சாமிக்கு தேவையான எல்லாத்தையும் நாம எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்யணும்னு ஒரு ஆளா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எவ்வளவோ நான் கேட்குறேன், யாரும் ஏற்றுக்க மாட்றாங்க, எங்கெல்லாம் என் மேலே சாமி வந்துச்சு அப்பையும் கேட்டு கேட்டு கேட்க மாட்றாங்க, நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே செய்ய முடியல, உங்கள் கும்பல சேரவே மாட்றாங்க, அப்படிலாம் ரொம்ப மன வேதனையில் இருப்பீங்களே. உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேங்க, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்சளவு முயற்சி பண்ணணும். முடிஞ்சளவு முடிஞ்சளவுனாலும் சத்தியத்தின் பக்கம் நீதியா நேர்மையா எந்த அளவு உண்மையை நேர்மையா இருந்து உங்க குலமக்களை நீங்க ஒன்றிணைக்கணுமோ அந்த அளவு நீங்க முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி அந்த இடத்துல தோல்வி அடையும் போது, நமக்கு தெரியும்ல, எப்பா இதுக்கு மேல நம்மளால நம்ம சாமிக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது, நம்ம இவ்வளவெல்லாம் இவ்வளவு அரும்பாடுபட்டு பல கண்ணீர்களையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் கடந்து வந்தது இதுக்காகத்தான். இந்த நேரத்திலையும் இப்படி நமக்கு ஒரு தடங்கள் வருதே, இனி இதை நம்மளால சரி பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா நேரா அந்த தெய்வத்துக்கிட்ட போகணும். போய் மண்டி போட்டு மண்டி போட்டு, ஐயா என் குலமக்களை நீ பார்த்து பார்த்து என் பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு தேவை எறிஞ்சு நீ கொடுத்த, பெத்த தாய் தான் பிள்ளைக்கு எப்ப பசியா இருக்குமோ பசிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைய தூக்கி தன்னில் தான் மார்ல பால் கொடுக்கிற மாதிரி எங்களுக்கு தேவையானதை எங்களுக்கு முன்னாடியே நீ சேர்த்து சேர்த்து வச்சு எங்களை அந்தந்த இடத்துல எங்களை சேர்த்து நல்ல ஒரு தொழிலை கொடுத்த, திருமண தடைய திருமணத்தை கொடுத்த, அதே சமயம் குழந்தை வாக்கியத்தை கொடுத்த, நல்ல ஒரு வளர்ச்சி ஆரோக்கியத்தை கொடுத்த. ஆனா உனக்கு என்னால செய்ய முடியலையே ஐயா, உன்னால நான் நல்லா இருக்கேன், ஏதாவது மனசளவாவது நான் நல்லா இருக்கேன், கோடீஸ்வரன் நல்லா இருந்தாலும் மனசளவாவது நான் நல்லா இருக்கேன். ஆனா உனக்கு நீ விரும்பி ஏற்கிற, நீ எப்படி பார்த்து பார்த்து எங்களுக்கு செய்யறியோ அது மாதிரி பார்த்து பார்த்து உனக்கு செய்ய முடியலை ஐயா, என்னை மன்னிச்சிரு, எங்களை மன்னிச்சிரு. இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய முடியும்? இதுக்கு மேல இனியும் ஏதாவது ஒண்ணு இருந்தா எங்களுக்கு காட்டி கொடு, அதையும் நாங்க முயற்சி பண்றோம். எங்க உழைப்பு போனாலும் பரவாயில்ல, நாங்க அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நாங்க பணத்துல வறுமையில கடை வாங்கி கூட உனக்கு நாங்க வந்து செஞ்சு நாங்க கடனாளி ஆனா கூட பரவாயில்ல, ஆனா இப்படி ஏதாவது ஒரு வழிமுறை இருந்தா சொல்லு, எப்படி பிள்ளைகளை சேர்க்கிறது, ஒன்றிணைக்கிறது, உன் குலசாமி எல்லைக்கு வந்து உனக்கு தேவையானதை நிறக்க நிறக்க நாங்க கொடுக்கறதுக்கு இன்னும் ஏதாவது வழி இருந்தா சொல்லியா, என்னால முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணிட்டேன், எனக்கு வெற்றி கிடைக்கல, தோல்விதான் கிடைச்சிருக்கு. அதனால என்னைய நீயே தயவு செய்து நீ மன்னிச்சுக்க. இனிமேலு நான் உன்னைய வந்து என்னால முடிஞ்ச அளவு நான் உனக்கு வணங்குறேன், உனக்கு தேவையானதை கொடுக்குறேன். ஆனா உனக்காக இதை செய்யறதுக்கு எல்லாரும் ஆளை போல ஊரை போல நாட்டை போல சேர்ந்து கொடுக்கறதுக்கு என் கூட ஓ மக்க துணையா நிக்க மாட்டாங்கப்பா, அப்புறம் எப்படி நான் அதை செய்ய முடியும்? மனசுல ஒண்ணு, உள்ளத்துல ஒண்ண, வெளியில ஒண்ண வச்சு தனக்குத்தானே ஒரு சில காரணங்களை உருவாக்கி தனக்கு தானே அவர்கள் தடங்களை ஏற்படுத்தி கொண்டு அந்த தடங்களை விட்டு அவங்களே வெளியேற வராம அவங்களையும் கஷ்டப்படுத்தி ஒரு முன்னேற்றத்துக்கு பாதையில போகாம இருக்கிற மக்களும் முன்னேற்றத்துல போகாம இருக்கிற தெய்வங்கள் உனக்கும் தேவையானதை கொடுக்காம ஒரு சூழ்நிலையில நாங்க எல்லாம் கிடக்கோம். என்னை நீ தயவு செய்து மன்னிச்சிரு, முயற்சி பண்ணிட்டேன், ஆனா என்னால அதை உனக்கு நடத்தி கொடுக்க முடியல, அதனால நீ மன்னிச்சுக்க அப்படின்னு தெய்வத்திட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். இந்த மன்னிப்பை தான் அன்பர்கள்ட்ட இன்னைக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன்.
ஒரே சுருக்கமாக சொல்கிறேன், எவ்வளவோ அன்பர்கள் இருப்பீங்க, என் சாமிக்கு என்னால் செய்ய முடியல, யாரும் விட மாட்டுறாங்க, என் சாமிக்கு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன் விட மாட்டுறாங்கன்னு நீங்கள் மன வேதனையில இருந்தால் நீங்கள் வேதனைப்படாதீங்க. நேராக உங்கள் சாமிகிட்ட போய் நல்லா சாஸ்தாங்கமாக கீழே விழுந்து, நான் என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் செஞ்சுட்டேன், எனக்கு மன வலி தான் மிஞ்சிச்சு, எனக்கு யாரும் கூட துணை நிற்கலை, அதனால நீ ஓன் பார்வை, உன்னுடைய கோவக்குறி, உன்னுடைய உன்னுடைய வேகம், உனக்கு தேவையானது ஒன்று கிடைக்கலங்கிற அந்த ஒரு இது என்ன என் பக்கம் திரும்பக்கூடாது, ஒன்று ஏன் என்ன என்ன நான் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளை குட்டியை பாதிக்கப்படக்கூடாது, இப்பையும் என்னால் முடிஞ்ச முயற்சி நான் எடுக்கத்தான் இருக்கேன், அதுக்குரிய வழியை நீ காட்டு ஐயா, நீ மன்னிச்சுக்க, என்னை மன்னிச்சுக்க, மனுஷனாக இருந்து என்னால் எல்லா முயற்சியும் நான் எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கேன்னு மன்னிப்பு கேட்டோம்னா அந்த குலசாமி உங்களுக்கு ஒன்று நல்ல வழியை காட்டும். இல்லை அப்படின்னா உங்களை அழகா குலதெய்வத்தோட பார்வை உங்களை விட்டு விலகாம காத்து நிற்கும்ன்றது சொல்றதுக்காக இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். குலசாமியை மட்டும் ஏங்க விடக்கூடாதுங்க. எனக்கு இது வேணும்னு கேட்க சாமியும் கேட்காது, சாமியும் கேட்காது. நீ எனக்கு செய்யறியா நான் பார்க்குறேன், நீ செய்யலையா நான் வருத்தப்பட மாட்டேன். அதுதான் தெய்வத்தோட நிலைமை. அதை அதிகமாக உணர்றது தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி. அப்போ அந்த சாமியாடிகளுக்கு தெரியும். ஆனால் அந்த சாமியாடிகளே ஒரு சில நேரங்கள்ல அந்த செயல்களை செய்ய முடியாது. காரணம், உறவுகளால் கட்டுப்பட்டு நமக்கு நாமே ஒரு சில அறைக்குள் பூட்டப்பட்டு நாம மனம் திறந்து உண்மைத்தன்மையை எங்கேயும் பேச முடியாது, யாருக்கும் துணை நிற்க முடியாது. இது இயல்பு தான். அதுபோன்று இருக்கும் அன்பர்கள் கவலைப்படாதீங்க, உங்க சாமி எல்லாத்தையும் சரி பண்ணும். ஒரு நாள் வரும்போது ஒரு நாள் வரும்போது யாரெல்லாம் இதற்கு தடங்களாக நிற்கிறாங்களோ அவங்கள முதலா நின்று எல்லாத்தையும் செய்யப்படும், அது நடக்கும். அதனால யாரும் மனம் கலங்கக்கூடாது. இப்போ இது இன்னும் இந்த கலக்கத்தோடு இருந்தால் அவங்க சாமிகிட்ட போய் ஒரு மன்னிப்பை கேட்டு நல்லா ஒரு அபிஷேகத்தை கொடுத்து கண்ணறக்க சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு வாங்க. எல்லாம் சாமி பார்த்துக்கிறதுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.